நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில்.
இதுலேருந்து ஒரு குறிப்பு என்னன்னு சொன்னால், அதை நான் சொல்லலை, சாமிநாதையர் சொல்கிறார். சாமிநாதையர் சொல்கிறாருன்னு சொன்னால் அதில் ஒரு செய்தி இருக்குன்னு அர்த்தம். ராமாயணத்தோடு அதை முடிச்சு போடுறாங்க. இப்போ விபீஷணனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவன் ராவணனுக்கு பல அறிவுரைகளை சொன்னான். அவன் கேட்கலை. கடைசி வரைக்கும் மன்றாடி பார்த்தான். இரணியன் வரலாற்றையும் எடுத்து சொல்லி பார்த்தான். ஆனால் மிகவும் கோபித்து, நீ எதிரில் நின்றால் உன்னை கொன்று விடுவன்ட்டான். ராமன் வேற வழி இல்லாமல் விபீஷணன் தன்னுடைய ஆட்கள் 4 பேர் விட ராமனிடத்திலிருந்து சரண் புகுந்தான். அடைக்கலம் கேட்டான். ராமனும் அடைக்கலம் கொடுத்து விட்டான். அப்படி அடைக்கலம் கொடுத்த பிற்பாடு ஆழியான் அவனை நோக்கி அருள் சுரந்து உவகை கூடி ஏழினோடு ஏழா என்ற உலகம் என் பெயரும் என்னால் வாழுநாள் அன்றுகாரும் வாழ்யயிற்று அரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே தந்தேன் என்றான். எப்படி இப்போ விபீஷண ராமனை பார்த்து அடைக்கலம் கேட்க அடைக்கலம் கொடுத்துட்டான். நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு. அதான் ராமனுடைய பெருங்குணம். இந்த அடைக்கலம் என்பதுதான் ராமாயணத்தினுடைய அடிநாதமாக சென்று கொண்டிருக்கும். அதை பற்றி சொல்கிறதுன்னா மணிக்கணக்கில் சொல்லலாம். ராமனுடைய கல்யாண குணங்களிலே அடைக்கலம் தான் முக்கியம்.
அந்த மாதிரி விபீஷணன் வந்துட்டான். இவனை ஏற்றுக்கொள்வதா ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்ற ஆராய்ச்சியெல்லாம் நடக்குது. கடைசியில் மாருதி தான் அதை எடுத்து சொன்னான். அப்படி மிகப்பெரிய அரசர்களுடைய ஆலோசனை அப்படித்தான். நல்ல அரசு ஆலோசனைக்குரியதாக இருக்க வேண்டும். அதை பற்றி வான்மீகத்திலையும் கம்பன்லையும் அழகாக சொல்லிகிட்டே போவாங்க. நம்ம பழைய ஆட்கள் அதெல்லாம் நம்ம ஆட்சியாளர்கள் படித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். செக்ரட்டரிஸ் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் வச்சுருக்காங்க, ஆலோசனை பண்ணுறாங்களா, ஆராய்ந்து முடிவெடுக்கிறாங்களா ஒன்றும் தெரியல. நடக்கிற நிகழ்ச்சிகளிலே நமக்கு மிகப்பெரிய சந்தேகங்களும் ஐயப்பாடுகளும் வருத்தமும் வருகின்றன. நல்ல ஆலோசனை இருந்தால் இப்படி வருத்தமே வராது. இப்படி எல்லாத்தையும் இங்கே சுக்ரீவன் ஒன்று சொல்லுகிறான், அங்கதன் ஒன்று சொல்லுகிறான், மற்றவன் ஒன்று சொல்லுகிறான். இதெல்லாம் கடைசியில் மாருதியை பார்க்குறான். அதுதான் நான் ஏற்கனவே அனுமனினுடைய அந்த ஞானத்தை பற்றி சொல்லும் பொழுது அவனுடைய அடக்கமும் சொல்லாற்றலும் ஞானமும் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இவன் எல்லாரையும் கேட்டான். அவனுடைய அனுமன் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு சொல்லலை. ஏன்னா இவன் தான் இலங்கைக்கு போயிட்டு வந்தவன். ஆனால் வந்துச்சு, அவன் கேட்ட அவன் டேர்ன் வரும்போது தான் சொல்லுவோம். எப்பொழுதுமே அரசர்களே பெரியவர்கிட்ட இருக்கும்போது அவங்க கேட்கும்போது தான் சொல்லணும். அவன் விபீஷணனுடைய ஒரு பிக்சரை கொடுத்தான். 100% அவன் சொல்கிறது தான் கரெக்டுன்னா. அதை நம்ம கம்பன் மாருதி வடித்து சொன்ன பெட்டியே பெட்டினான். வடித்து சொன்னானா. அந்த விபீஷணன் யார், அவன் எப்பேற்பட்டவன், அவன் குணம் என்ன, அவன் எதற்காக இங்கே வந்திருக்கிறான் என்பதை விபீஷணனுடைய அந்த எண்ணத்தை அறிந்து அப்படியே ஜூஸாக கொடுத்துட்டான். மாருதி வடித்து சொன்ன பெட்டியே பெட்டின்னு சொல்லி விபீஷணனை இவன் அங்கீகரித்து கொண்டு அடைக்கலம் கொடுத்து அவனை பக்கத்தில் அப்படி கையை காட்டி உட்காருன்ட்டான். உட்கார சொன்னால் தனக்கு ஈக்குவலாக அவனுக்கு சமமாக அவனுக்கு சீட்டு போட்டான். அதைத்தான் நம்ம கம்பன் எப்படி சொல்லுகிறான், ஆழியான் அவனை நோக்கி அருள் சுரந்து உவகை கூற, அருள் சுரந்து மகிழ்ச்சியோடு ஏழினோடு ஏழாய் நின்ற உலகம், இந்த ஈரேழு உலகமும் என் பெயரும் என்னால் வாழும் நாள் அன்றுகாரும். இந்த ஈரேழு உலகமும் என் பெயரும் வாழுகின்ற காலம் வரை வள்ளியிற்று அரக்கர் வைகும், அந்த அரக்கர்கள் வசிக்கின்ற வாழுகின்ற தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே தந்தேன். இப்போ ராமன் என்ன இலங்கையை கைப்பற்றிட்டானா? இல்லை, இலங்கையை கைப்பற்றலை. அப்படி கைப்பற்றுவதற்கு முன்னாடியே இலங்கையை உனக்கு தண்டண்டான்ட்டான். அது இளஞ்சேட்சென்னி பகைவருடைய அரணை கைப்பற்றுவதற்கும் பாணனுக்கு சொன்னது போல இருக்கிறது என்கிறார். இப்படியாக இந்த புறநானூற்றிலே இந்த இராமாயண செய்திகள் வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் இருப்பதை நாம் பார்க்கலாம். இதை அப்படியே எடுக்கிறான் ஐயா. இலங்கையை கைப்பற்றுவதற்கு முன்னரே, இராவணனுக்குரிய அந்த இலங்கை நகரத்தை கைப்பற்றுவதற்கு முன்னரே இலங்கையை உனக்கு தந்தேன்னு நம்ம ராமன் சொன்னாலே, இதை புறநானூற்றில் சொல்கிறார்களே உண்பதி பசுங்குடையார், இதை அப்படியே கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்து பிறந்து 700-800 ஆண்டுகளுக்கு பின், கிறிஸ்து பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன், 3000 ஆண்டுகளுக்கு முன் என்று கணிக்கப்படுகின்ற இந்த புறநானூற்று செய்தியை கிறிஸ்து பிறந்து 700-800 ஆண்டுகளுக்கு பின் வருகின்ற இந்த பழமொழி 400 என்ற அந்த நூலிலே முன்றுறை அரையனார் ஒரு செய்தியை சொல்கிறார். எப்படி ராமன் இலங்கையை கைப்பற்றாமலே அந்த இலங்கையை உனக்கு தந்து விட்டேன்னு விபீஷணட்ட சொன்ன செய்தியை இந்த ஆள் எடுத்துக்கிறார். அந்த பாடலை பார்ப்போமா? புலந்தாய் ராமன் துணையாக போதந்து, புலந்தார் ராமன் துணையாக போதந்து, இலங்கை கிழவர்க்கு இளையான் இலங்கைக்கே பேர்த்து இரையாயது பெற்றான். நல்ல பொன்னாலாகிய அழகிய ஆபரணத்தை அணிந்தவனாகிய ராமனுடைய துணையை பெற்று, ராமனை துணையாக பெற்று இலங்கை கிழவருக்கு இளையான், ராவணனுக்கு இளையவனாகிய விபீஷணன் இலங்கைக்கே அரசனானான். யாருடைய துணையினாலே? ராமனுடைய துணையினாலே. ராமன் பெரியவன், ஆற்றலாலும் அறிவாலும் வரத்தாலும் வாளாலும் வேலாலும் வில்லாலும் மிகப்பெரிய ஆள். அப்பேற்பட்ட பெரியவர்களை துணை கொண்டதனாலே இந்த இலங்கை இறைவனாகிய ராவணனுடைய தம்பி விபீஷண ராமனால் ராமன் கை கொள்வதற்கு முன்னாடியே அந்த இலங்கைக்கு அரசனானான் என்று அந்த செய்தியை எடுத்து பெரியாரை சார்ந்து கெழியினார். இது பழமொழி. பெரியவர்களை சார்ந்தவர்கள் கெட்டவர்கள் கெட்டுப்போனது இல்லை. பெரியாரை துணைகோடல் என்று ஒரு அதிகாரமே நம்ம வள்ளுவ பெருமான் எழுதுவார். பெரியாரைன்னா 7 அடி உயரம் இருக்கான்னு அர்த்தம் இல்லை. குணத்தாலும் அறிவாலும் ஞானத்தாலும் ஒழுக்கத்தாலும் பெரியவன். அப்பேற்பட்ட பெரியவர்களை துணை கொள்ளுகின்றான் ஒருத்தவன். அப்படி துணை கொண்டவர்கள் கெரியர்கள், கெட்டுப்போனது கிடையாது வாழ்க்கையில். இப்போ ராமன் என்ற பெரியவனை இந்த விபீஷணன் துணை கொண்டதனாலே அந்த இலங்கைக்கு இவனே இறைவனானான். யாரால்? ராவணனால் என்று அந்த பழமொழி 400 முன்றுறை அரையனார் புறநானூற்று செய்தியை அப்படியே வாங்கி கொண்டு சொல்லுகிறார். இந்த அளவுக்கு நாம் புறச்செய்தி புறப்பூரிகளிலே இந்த ராமனுடைய கதை எவ்வாறு சொல்லப்படுகின்றது என்பதை சொல்லி நிறுத்தி மிக சுவையான ஒரு இடத்துக்கு வருகிறேன். இப்போ புறநானூறு புறச்செய்திகளை பற்றி சொல்லுகின்ற ஒரு 400 பாடல்கள். இப்போ அகநானூறு என்று ஒரு ஒன்று உண்டு. அகச்செய்திகளை பற்றி, அதாவது ஒரு காதல், ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க பார்த்தாங்க, அவங்க காதல் கொண்டாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, களவு வாழ்க்கையில் இருந்தாங்க, கற்பு வாழ்க்கைக்கு வந்தாங்க, அப்படி களவு காலத்தில் இருந்தாங்க, இல்லறத்தில் வந்தாங்க. இதை பற்றி சொல்லுவது அகச்செய்திகள், அகநானூறு. நம்ம தமிழ் பண்பாடு அகம் புறம் என்று இரண்டாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, உலகத்தில் எந்த நாட்டிலேயும் எந்த நாகரிகமிக்க மக்கள் மத்தியிலேயும் எந்த செல்வமுடைய நாட்டிலேயும் வாழ்க்கைக்கென்று ஒரு இலக்கணம் கிடையாது. அவர்கள் மொழிக்கான எழுத்துக்கு இலக்கணம் இருக்கும், அவர்கள் மொழிக்கான சொல்லுக்கு இலக்கணம் இருக்கும். வடநாட்டு இலக்கணம் கூட பாணினி, ஐந்திரம் இதெல்லாம் சொல்லுக்கும் எழுத்துக்கும் தான் அவர்கள் இலக்கணம் சொன்னார்கள். ஆனால் தமிழன் ஒருத்தன்தான் வாழ்க்கைக்கு இலக்கணம் சொன்னான். இது நம்ம நெஞ்ச நிமித்திக்கிட்டு எங்கேயும் சொல்லலாம். சர்வதேச கருத்தரங்குகளிலே இதையெல்லாம் அழகாக நம் ஆட்கள் எடுத்து வைக்கிறார்கள். வாழ்க்கை எப்படி இருக்கும், அது அகவாழ்வு புறவாழ்வு.
ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்து இல்லறத்தில் இருப்பது அகம்னா குடும்பம், வேறு ஒன்றும் இல்லை, குடும்ப வாழ்வு. வீட்டை விட்டு வெளியில் வீதியில் இறங்கிட்டோம்னு சொன்னால் புற வாழ்வு. அவ்வாறு சொல்லுவது தான் அகம் புறம் என்று சொல்வோம். இப்போ ஒரு அருமையான இடம் ஒன்று அகநானூற்றில் இருக்கிறது. அகப்பகுதி, இந்த களவு கற்பு என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளை 400 பாடல்களில் சொல்கிறது அகநானூறு. அகத்தை பற்றிய செய்திகளை 400 பாடல்களிலே சொல்வதனாலே அது அகநானூறுன்னு பேர். குறுந்தொகையும் அகத்தை பற்றி சொல்லும், ஐங்குறுநூறும் அகத்தை பற்றி சொல்லும், நற்றிணையும் அகத்தை பற்றி சொல்லும். அகத்தை பற்றி சொல்லுகின்ற பாடல்கள் தான் நம்மகிட்ட அதிகம். அதில் ஒரு பாடலை நம்ம பார்ப்போம். ராமாயணத்தோடு ராமனோடு அயோத்தியோடு சம்பந்தப்பட்டதுனாலே அதை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம புறநானூற்றில் ஒரு காட்சியை பார்த்துட்டோம். குரங்குகள் சீதை போட்டு போன அந்த முடிச்சியை அவிழ்த்து அதிலே இருந்த நகைகளை அணிந்து கொள்ள முடியாமல் கண்டபடி அணிந்து கொண்டு திரிந்தது போல என் சுற்றமும் சேட்சென்னி கொடுத்த அந்த நகைகளை அணிய தெரியாமல் அணிந்து கொண்டு திரிந்தனங்கிறதமான ராமாயணத்தை செய்தியே இந்த ஊன்பொதி பசுங்குடையார் சொல்லுகின்ற பாங்கை புறத்திலே பார்த்தோம். இப்போ அகத்தில் அந்த கதையின் நிகழ்வுக்கு தக்கவாறு அந்த நவுருவோம். இப்போ இந்த குரங்குனுடைய சுக்கிரீவனை தலைமையாக கொண்டு சுக்கிரீவனுடைய அந்த குரங்கு கூட்டங்களும் கரடி கூட்டங்களும் இலங்கைக்கு படையெடுக்க, இலங்கைக்கு சென்று ராவணனை வென்று சீதையை மீட்டெடுக்க தெற்கு பகுதி கடற்கரைக்கு வந்து விட்டார்கள். இப்போ கடற்கரைக்கு வந்தவுடனே இந்த கடலை எப்படி கடக்கிறது? வான்மீகத்தில் தனித்தனியாக சொல்கிறாரு. நான் இவ்வளவு மைல் தாண்டுவேன், இவ்வளவு மைல் நான் இவ்வளோ தாண்டுவேன், நான் 100 மைல் தாண்டுவேன், நான் 50 மைல் தாண்டுவேன்னு தனித்தனியாக ஒவ்வொருத்தனும் சொல்கிறான். அப்படி தாண்டக்கூடிய ஒரு 10 பேர் 20 பேர் இருப்பான் அவ்வளோத்தான். ஆனால் ஆயிரக்கணக்கான அரக்கர்களையும் மிக வலிமையாக இருக்கக்கூடிய ராவணனுடைய சாம்ராஜ்யத்தையும் அந்த 10 பேரை கொண்டு வெல்ல முடியுமா? இத்தனை படைகளும் போய் ஆகணுமே குரங்குகள்லாம்.
இந்த கரடி கூட்டமும் பின்னாடி போகணுமே. கரடிகளுடைய தலைவர் தானே இந்த ஜாம்பவான் என்று சொல்ல. இன்னமும் இந்த ஞானத்தின் அறிவின் இருப்பிடத்துக்கு ரொம்ப ஜாம்பவான் சொல்லுவது ஒரு மரபு, ஒரு வழக்கம். பெரிய ஜாம்பவான் அப்படிங்குவோம். எதையும் நுணுகி ஆராய்ந்து அறிந்து சொல்லுகின்ற ஆற்றலுடையவனுக்கு ஜாம்பவான் சொல்கிறது. இப்போ கடற்கரை அடைந்து விட்டார்கள். இந்த கடலை கடக்கணும். வருணனும் கடல் தெய்வமும் என் மேல் நீ பாலம் கட்டி செல் என்று சொல்லி ராமனை கேட்டுக்கொண்டு அவனும் மறைந்து போனான். சரி, இது எப்படி இந்த பாலத்தை அமைக்கிறதுங்கிறது ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. இந்த ஆலோசனை கூட்டம் என்பது என்னென்னா, படைகள் அங்கே இருக்குது, குரங்கு ஏராளம் ஆயிரக்கணக்கான குரங்குகள், நூற்றுக்கணக்கான கரடிகள் பறந்த அந்த கடற்கரையிலே நிற்கின்றன. இப்போ ராமன் ஒரு ஆலமரத்தடியின் கீழே உட்கார்ந்திருக்கிறான். ராமனுக்கு பக்கத்திலே இலக்குவன் நிற்கிறான். குரக்கின தலைவனாகிய குரக்கின அரசனாகிய சுக்கிரீவன் அப்படி உட்கார்ந்திருக்கிறான். அவன் பக்கத்திலே அவனுடைய அமைச்சனாகவும் போர்ப்படை தளபதியாகவும் இருக்கக்கூடிய அனுமன் நிற்கிறான். கரடிகளுடைய தலைவனாகவும் அறிவன் இருப்பிடமாக இருக்கக்கூடிய சாம்பவானும் அங்கே இருக்கிறான். இப்போ இவங்களுக்கு ஒரு ஆலோசனை, இதை எப்படி இந்த கடலை கடப்பது என்றது ஆராய்கிறார்கள். அதானே ரொம்ப முக்கியம். இப்படி ஆராய்ந்து இவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது இவன் உட்கார்ந்துருந்தான்ல ராம ஆலமரத்தின் கீழே, அந்த ஆலமரத்தின் மேலே ஆயிரக்கணக்கான பறவைகள் குருவிகள் அவையெல்லாம் வந்து படர்ந்து கீச்சு கீச்சென்று கூக்குரலிட்டு ஏராளமான சத்தத்தை எழுப்பி கொண்டிருக்கின்றன பறவைகள். இவன் ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்ற ராமனுக்கு அது கொஞ்சம் இடையூறாக இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு சத்தம். இதெல்லாம் இந்த கிராமப்புறங்களிலே ஊர்ப்புறங்களிலே நீங்கள் பார்க்கலாம். இந்த மரங்களிலே மாலைக்காலத்திலே பறவைகள் வந்து அடையும் பொழுது இருக்கின்ற அந்த சத்தம் இருக்கும்போது அது தனி சுகம். அது கேட்டவனுக்கு தான் தெரியும். இந்த மெட்ராஸில் உட்காந்துருக்கிற ஒருத்தனுக்கும் தெரியாது. என்ன இப்படி ஒரு ஆலமரத்தை இப்படி ஒரு பறவைகளை இவன் பார்த்ததே கிடையாது நம்ம மெட்ராஸில். இப்போ கிராமத்துலேருந்து வந்தவனும் விட்டுட்டான்.
அல்லற் பழனத்து அறக்காம்பல் வாயவிட வெள்ளம் தீப்பட்டது எனவெறி புள்ளினந்தம் பார்ப்பொழுக்கும் அப்படின்னு அருமையாக சொல்லுவான் முத்தொள்ளாயிரத்து ஒரு பாட்டு. இந்த மாலை காலத்திலே தாமரை மலர் மூடும், மாலை காலத்திலே அல்லி மலரும். சந்திரனுடைய அந்த கிரகணம், சந்திரன் வருகின்ற அந்த மாலை காலத்தில் அல்லி மலரும், மொட்டை இருக்கிறது, நீர்ப்பூ. மறந்திருக்கின்ற தாமரை மூடும். இதுதான் இயற்கை. இது செவ்வல்லி, அல்லியிலே வெள்ளை அல்லிப்பூ, செவ்வப்பாக இருக்கிற அல்லிப்பூன்னு இன்னும் குளங்களில் இப்பயும் நம்ம கிராம பக்கங்களில் போனோம்னா இந்த குளங்களில் இந்த செவ்வல்லி சிவப்பாக இருக்கும். இந்த குளம் நிறைய இந்த செவ்வல்லி செவ்ப்பாக இருக்கக்கூடிய இந்த அல்லி மலர்கள் பூத்திட்டன, அப்படியே மலர்ந்திருக்கின்றன. தண்ணியே தெரியல. இந்த பறவைகள் வந்து இந்த குளத்தின் கரையிலே இருக்கின்ற மரத்திலே அடைகின்ற காலத்தில் அவர்கள் அந்த பறவைகள் கூச்சலிடுகின்றன, ஒலி எழுப்புகின்றன, கீச்சு கீச்சென்று கத்துகின்றன. இது எப்படிடா இருக்குதுன்னு சொன்னால், அந்த குளம் இருக்குது பாருங்கள், வெள்ளம் நீர், அந்த நீர் தெரியலன்னு சொன்னல. இந்த பறவைகள் என்ன நினச்சிக்கிடுச்சுலாம், இந்த சாதாரணமாக இயற்கையாக இதுங்க சத்தம் போட்டுக்குது, கூச்சல் எடுக்கிறது, கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த குளத்தினுடைய தண்ணி தீ பிடிச்சிக்கிடுச்சோ, தண்ணியே நெருப்பு பிடிச்சிக்கிட்டு நெருப்பு பிடிச்சிக்கிடுச்சோன்னு இந்த பறவைகள் சத்தம் போடுகின்றனவா. இப்படி ஒரு கற்பனையா? வெள்ளம் தீப்பட்டது எனவெறி புள்ளினம்தம் பார்ப்பொடுக்கும் அப்படின்னு சொல்கிறான் முத்தல்லாயிரத்தில். இப்படி பறவைகள் இந்த மரங்களிலே வந்து அடைகின்ற காலத்தில், அதுலேயும் பெரிய ஆலமரம், நூற்றுக்கணக்கான பறவைகள், அவைகள் கூச்சலிடுவது, ஒலி எழுப்புவது, சத்தம் செய்வது இந்த ராமனுக்கு ஆலோசனைக்கு இடையூறாக இருந்துச்சான். இவன் அப்படி நிமிர்ந்து பார்த்து என்ன பண்ணானா, தன் கையை உயர்த்தி அப்படி கவிழ்த்து அந்த பறவைகளை அப்படி கவிழ்த்தானான். பறவைகள் ஒலி எழுப்பாமல் சத்தமில்லாமல் அப்படியே அடங்கிட்டான்.